பா வேர்க்குது.
அத்தை அத்தை
என்னடி?
அத்தை, உங்களுக்கு நான் மேக்கப் போட்டு விடுறேன் அத்தை.
சீ என்னடி விளக்க மாத்த தூக்கிட்டு மூஞ்ச தடவிக்கிட்டு இருக்க?
எத்த இது மேக்கப் பிரஷ்.
மேக்கப் ப்ரெஷ்ஷா?
ம்,
ஏண்டி இத பார்த்தா வீடு கூட்டுற மாதிரி இருக்கு, ஏதோ மேக்கப் ப்ரெஷ் அது இதுன்ற. நான்
வீடு கூட்டுறது என்ன இத்தனை சின்ன காணாவா இருக்கும்? இதை வச்சு வீடை கூட்டி பாருங்க.
இல்லடி, அந்த சன்னல்ல தொடப்பாங்கல்ல அந்த மாதிரி இருக்குதுடி.
உங்க மூஞ்சி சன்னல் மாதிரி தானே இருக்கு, அதான் வாங்கிட்டு வந்தேன் உங்களை வச்சு டெஸ்ட் பண்ணலாம்.
நின்றி. ஏண்டி என் மூஞ்சி சன்னல் மாதிரி இருக்கா?
ஜன்னல் மாதிரி அழகா இருக்கத்த, ஜன்னல் கம்பி அழகா இருக்குல்ல, அது மாதிரி.
ஆமா, அத ஒரு பாட்டு கூட இருக்கு, என் சன்னல் நிலவுக்கு என்ன ஆச்சு?
ஆஹ் அதான் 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 அதான்.
ஏமாத்துக்காரி ஏமாத்துக்காரி போடி, உனக்கு ஏதோ காரியம் ஆக வேண்டியது இருக்கு, அதான் வந்து என்னை ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்க, எனக்கு தெரியும், போடி நீ.
இது புது பிரஷ் அத்தை. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போனாங்கல்ல,
ஆமா, எங்க போனாங்க உன் ஃப்ரெண்ட்ஸ்?
இதுகிட்ட போய் சொல்லணும். சரி, வெளிநாட்டுக்கு போனாங்க.
ஆமா, அந்த அப்ப ஒருத்தி சிங்கப்பூர் போறேன்னு சொன்னாலே,
அவ வாங்கிட்டு வந்தது இத போட்டா மூஞ்சி பள பளன்னு ஆயிருமா,
இந்த கருப்பா இருக்கே இதெல்லாம்
அதெல்லாம் அப்படியே பள பளன்னு ஆயிருமா.
நிஜமா சத்தியமா?
நிஜமா ம் சத்தியமா.
ஆஹ் அப்பதான் இவ எவ்வளவு தூரம் சொல்றா, உண்மையாத்தான் இருக்கும். சரிடி சரிடி, இத போட்டு எனக்கு கொஞ்சம் மேக்கப் போட்டு விடுறி.
சரி, கண்ணை முடிக்கிறீங்களா?
உம் கண்ணை முன்ன ஏதாச்சும் பண்ணிருவாளோ, ஆசிட்டு கீசிட்டு அடிச்சிருவாளோ, பயமா வேற இருக்கு.
இன்னைக்கோட இந்த மாமியார்
இருந்தாலும் மூஞ்சி பல பலன்னு ஆகணும்ல, பாப்பா. சரி கண்ணை முடிக்கட்டுமா? ம்.
முடிக்கணும் முடிக்கணும்.
ஆ மூஞ்சி எல்லாம் எரியுதே. ஏண்டி ஏண்டி என்னடி பண்ணி தொலைச்ச? மூஞ்சி எல்லாம் எரியுதுடி, எனக்கு தக தக தகன்னு எரியுதே.
அது கொஞ்ச நேரத்துல சரியாயிரும் அத்தை. நீங்க தானே சொன்னீங்க கருப்பு கருப்பா போடணும்னு. நான் இதை வச்சு தேய்ச்சேன், போகல.
அப்புறம்
நம்ம வீட்டுல பாத்ரூம் தேய்க்கிறதுக்கு ஒரு கம்பி மாதிரி வச்சுக்கோல,
ஐயோ ஐயோ, அதை எடுத்து என்னடி பண்ண?
உங்க மூஞ்சில தேய்ச்சிட்டேன்
ஏண்டி இப்படி எல்லாம் பண்ணி நல்லா இருந்த மூஞ்சி இப்ப ரொம்ப கேவலமா ஆக்கி விட்ட.
அத்தை. இப்பதான் அழகா இருக்கீங்க.
போடி, மூஞ்சி எல்லாம் எரிச்சு தாங்க முடியலடி. பக்கத்துல நின்ன
நீங்க தானே சொல்லுவீங்க வெளியில போறப்ப எனக்கு மூஞ்சிக்கு போட கிரீம் வாங்கிட்டு வாமா, அதை வாங்கிட்டு வாமா, இதை வாங்கிட்டு வாமா. நீ இனிமேல் கேட்க மாட்டீங்க போதும்.
இங்க பாரு, என் பக்கத்துல நின்ன குடங்க புடிச்சு சுத்தி கிறு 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 கிருன்னு எரிஞ்சிரு, ஓடி போயிடு அந்த பக்கம், நிக்காதடி. நின்னேன்னு வச்சுக்கோ உன்னை பின்னி எடுத்து போடு, போடி.